பாத்தீங்க அப்படின்னா Mary Francina ma'am from Mysore.
So மம்மிக்கும் நான் எங்க வீட்டில் மம்மிக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களால நடக்க முடியாத இருந்துச்சு. இப்போ ELIXIRMIX ஒரு ஃபோர்த் இது தேர்ட் மந்தா கொடுக்குறேன். என் கூடமே மம்மிக்கும் கொடுக்குறோம். மம்மி நல்லா அவங்களே போறாங்க, குளிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஸ்டாமினா இருக்கு மேம், நிக்கிற ஸ்டாமினா இருக்கு. ஏன்னா ஏஞ்சி நடமாட மாட்டாங்க. அது மம்மி ரொம்ப நல்லா ஃபீல் பண்றாங்க. அவங்க ஃபேஸும் அவ்வளவுதான், ஸ்கின்ல அவ்வளோ க்ளோ இருக்குது. ஆஸ் அ 40 இயர்ஸ் மாதிரி இருக்காங்க மம்மி. வீட்ல எல்லாரும் வந்தவங்களாம் கேட்டாங்க, முதல்ல ரொம்ப வீக்கா இருந்தாங்க அம்மா, இப்ப பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்காங்கன்னு. ஸோ நான் எனக்கு கொஞ்சம் இந்த விட்டிலிகோ அந்த ப்ராப்ளம் எனக்கு நியர்லி 25 இயர்ஸாவே இருக்குதுங்க. பட் ELIXIRMIX எடுத்துட்டோன்னே அந்த பிக்மெண்டேஷன் எல்லாம் நான் பார்க்க முடியுது. பிளஸ் ஃபேஸ்ல அந்த சேஞ்சஸ் இருக்குது. அந்த இதெல்லாம் வரும் பாருங்க, பிம்பிள்ஸ் எல்லாம் ஜாஸ்தி வருங்க. எனக்கு அந்த ஸ்கின் ரொம்ப வீக்காவே இருக்கும். ELIXIRMIX எடுத்துட்டோன்னே அந்த சேஞ்சஸ் என்னால பார்க்க முடியுது மேம்.
மேரி மேம், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அம்மாவோட ஏஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அம்மாக்கு 67 மேம்.
வாவ், 67 இயர்ஸ்ல இருக்கக்கூடிய அம்மா வந்து 40 இயர்ஸ்ல லுக் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.